பாருங்க. அது நடந்தாலே மத்ததெல்லாம் தானா நடக்கும்.
சரிங்க ஐயா. ஐயா, காணிக்கை எதுவும்?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா. சின்ன குழந்தைக்காக கேட்டுக்கிட்டு வந்திருக்கீங்க. உங்ககிட்ட போய் நான் என்ன காணிக்க வாங்குறது? குழந்தைக்கு நல்லபடியா வேண்டுதலை நிறைவேற்றி முடிங்க, அதுவே காணிக்கை தான். போங்க, போயிட்டு வாங்க. இந்தாங்க.
மாச்சு, எந்த தகவலும் இல்ல. இப்படி பண்ணா எப்படி பாட்டி?
அவதான் புத்தி கெட்டு போய் ஊர் ஊரா சுத்துறான்னா இவங்களாவது கண்டிக்க வேணாமா?
பாட்டி, அத்தைக்கும் மாமாக்கும் ஃபோன் பண்ணி பேசுறாங்க. நான் ஃபோன் பண்ண மட்டும் எடுக்கிறதே இல்ல. இந்த ரகுவும் எடுக்கிறது இல்ல. வேணும்னே என்ன அவாய்ட் பண்றாங்க. தப்புன்னு மட்டும் தோணுது, ஆனா அது என்னன்னு தான் முழுசா தெரியல. பாட்டி, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, முதல்ல அவங்கள குழந்தைய தூக்கிட்டு வர சொல்லுங்க. நானும் எவ்வளவு நாள் தான் காத்துட்டு இருக்கிறது.
சரிடி, சொல்லிடுறேன்.
செவந்தி, கோவில்ல ஜோசியர் சொன்னாருன்னு சொல்லியே கூட்டிட்டு